ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து முதல் முறையாக ஒருத்தவங்க பேட்டி எடுக்க போகிறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்வி சார் அப்படின்னு சொல்லி மாணவர்களாலையும் சக ஆசிரியர்களாலும் அன்போடு அழைக்கப்படுற திரு வெங்கடாச்சலம் சார் அவங்க தான் நம்ம இன்னைக்கு வந்து பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் ஐயா. நீங்கள் வந்து என்வி சார் அப்படின்னு சொல்லி வெங்கடாச்சலம் அப்படிங்கிறது உங்களுடைய பேர். இங்கே தேவகோட்டையில் எல்லாரும் உங்களை தேவனா ஐயா தேவனா ஐயான்னு சொல்கிறாங்களே, அதோட விளக்கம் என்னன்னு சொல்ல முடியுமா?
வணக்கம். என்னை பேட்டி எடுக்கிறவங்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். இந்த தேவனாவேங்கிற பேர் இங்கே நான் தேவகோட்டையில் அறியப்படுவதற்காக வைத்து கொண்டது. நாவண்ணா வெங்கடாச்சலம், அதுதான் என் பேர். ஆனால் தேவகோட்டையில் எங்களுக்கு வீடு இல்லை, பணம் இல்லை, தேவகோட்டையில் என்னை யாருக்குமே தெரியாது. அப்போ நான் தேவகோட்டையை சேர்ந்தவன் அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்காக தேவ அப்படின்னு முதல் ரெண்டு எழுத்து சேர்த்தேன். தேவ நா வேங்கடாசலன், அதை சுருக்கித்தான் தேவனாவே அப்படின்னு வச்சேன். ஆனால் என்னாச்சு, படித்தவங்கெல்லாம் தேவனாவேன்னு கரெக்டாக சொல்லிட்டாங்க. பாவம் படிக்காதவங்க இந்த பெண்கள்லாம் தேவனா ஐயா அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வேயன்னா அவங்களுக்கு சேர்த்து வராது. அது நான் நான் வச்ச தப்பு தான், அப்படி வச்சிருக்கக்கூடாது. ஆனால் என்னவோ எனக்கு அதுதான் பேராக அமைஞ்சிருச்சு. பேராசிரியர் தேவனாவே அப்படி தான் நான் எல்லா இடத்துலையும் எழுதும் போது போடுவேன். அதைத்தான் அவங்க தேவனா ஐயா என்று சொல்லுகிறாங்க.
நீங்கள் வந்து வெளியிட்டிருக்க நகரத்தார் சிந்தனை அப்படிங்கிற ஒரு நூல் அன்பு பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்களுடைய பேர் வந்து சித்தாந்த ரத்னம்னு கொடுத்துருக்காங்களே, அது என்ன?
இங்கே தேவகோட்டையில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் சார்பில் ஒரு சைவ சித்தாந்த வகுப்பு தொடங்கினார்கள். எனக்கு என்னடா சித்தாந்தம் சித்தாந்தம்னு சொல்கிறாங்களே, அது என்னதான்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஒரு ஆசை, கியூரியாசிட்டி. அதனால் நான் என்ன செய்தேன், மதுரையிலேருந்து தேவகோட்டையில் அந்த வகுப்புக்கு வந்து சேர்ந்தேன். அந்த வகுப்பு எடுத்தவர் டாக்டர் பழ முத்தப்பன். மேலைச்சிவபுரியில் பிறந்து அந்த கல்லூரியில் முதல்வராக இருந்து தமிழ்துறையிலே பல நூல்கள் எழுதியவர். அவர் இங்கே வகுப்பெடுக்கிறார் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நான் சேர்ந்தேன். அந்த வகுப்புகள் எனக்கு பயனுள்ளனாக இருந்தன. அங்கே அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனத்தில் கொடுத்த நூல்களை தவிர மற்ற நூல்களையும் நான் படித்தேன். அதனால கடைசியில் தேர்வு எழுதுகிற போது மிக நன்றாக எழுதியிருக்கிறேன்னு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் போட்டு என்னை பாராட்டினார்கள். அந்த திருவாவடுதுறை ஆதீனம் கொடுத்தது தான் இந்த சித்தாந்த ரத்தினம் என்கிற பட்டம். நான் ஆதீனத்துக்கே சென்று அந்த குரு குருமகா சன்னிதானம் அவர்கள் திருக்கரங்களாலே அதை நான் பெற்றுக்கொண்டேன். ஆனால் அதை பெருசாக நான் எங்கேயும் சொல்கிறதில்ல. இப்போ புத்தகங்களில் என்னுடைய பெயரோட சேர்த்து போடுகிறேன், அவ்வளோதான்.
நீங்கள் வந்து கல்லூரியில் இயற்பியல் துறை தலைவராகவும் முதல்வராகவும் இருந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி வந்து தமிழில் ஆர்வம் ஏற்பட்டது?
இளமையில் நான் தேவகோட்டையில் இருக்கிற போது தமிழ் வாத்தியார்களுடைய வகுப்பு தான் ரொம்ப அதிகமாக விரும்பி நான் கற்றுக்கிறது. பாடம் வந்து என்ன பாடமாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பாடங்களில் மனப்பாட பகுதின்னு கொஞ்சம் இருக்கும், மனப்பாடம் பண்ண வேண்டாத பகுதின்னு கொஞ்சம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை, நான் ஆரம்பத்திலேருந்து அந்த செய்யுள் பகுதி முழுவதையுமே மனப்பாடம் பண்ணிடுவேன். நான் எழுதுகிற விடையில் அங்கங்கே அந்த பாடல்களையும் நான் எழுதி காட்டுற பழக்கம் உண்டு. அதை தவிர இங்கே நாராயணன் செட்டியார் ஜமீன்தார் அவர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து வார வழிபாடுன்னு நடத்துனாங்க. அதில் சிவபுராணம் ஒப்புவித்தல் போட்டி அப்படின்னு உண்டு. அந்த காலத்தில் விடாமல் சிவபுராணம்லாம் நல்ல தமிழ் நூல், அதை மனப்பாடம் பண்ணி ஒப்புவித்து அதில் நான் அப்போ ரெண்டாம் பரிசு பெற்ற ஞாபகம் எனக்கு இருக்குது. என் தம்பி எப்போவுமே முதல் பரிசு வாங்குவேன், நான் ரெண்டாம் பரிசு தான். ஆனால் அந்த பரிசு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட மனப்பாடம் பண்ணதுனால தமிழ் என்னோட ஊறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து பிஎஸ்சி ப பியூசி படிக்கிற காலத்தில் நான் தமிழ் எழுதியிருக்கிற அந்த விடைத்தாளை பார்த்துட்டு திருச்சியில் குடுமி ராதாகிருஷ்ணன் தான் ரொம்ப புகழ்பெற்ற பேராசிரியர், கம்பராமாயணத்துக்கு அவர் தான் அத்தாரிட்டி, அவர் எனக்கு வகுப்பாசிரியர். என்னுடைய அந்த விடைத்தாளை பார்த்துட்டு இந்த பையன் யாருன்னு தேடி என்னை பிடிச்சி அவர் கொண்டு போய் எனக்கு நீ தமிழ் எல்லா தமிழ்லாம் இன்னும் படிக்கலாமான்னு அவர் போகிற இடத்துக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போனார். அப்போ நம்ம எனக்கு வந்து என்னை அறியாமல் அவர் மாதிரி நம்ம தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும்னு ஆசை வந்துடுச்சு. என்ன பிஏ தமிழ் எம்ஏ தமிழ் நான் படிக்கலை, ஆனால் தமிழில் உள்ள ஆர்வம் குறையலை. அந்த ஆர்வத்தை தொடர்ந்து நான் வளர்த்து கொண்டே இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் இயற்பியல் எவ்வளவு தூரம் எனக்கு புகழ் தேடி தந்ததோ அந்த அளவுக்கு தமிழும் புகழ் தேடி தருகிறது. அவ்வளவுதான்.
நீங்கள் எழுதிய நகரத்தார் சிந்தனை அப்படிங்கிற அந்த நூலில் வந்து என்னுடைய துணைவியார் வந்து அந்த அந்த நான் வந்து ஆட்சி வந்தாச்சில் தலையங்கமாக எழுதின எல்லா கட்டுரைகளையும் சேர்த்து வச்சு இதை புத்தகமாக வெளியிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதற்காக இந்த புத்தகத்தை அவங்களுக்கு காணிக்கையாக்குறோம்னு நீங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் உங்களுடைய துணைவியார் உங்களுடைய இயற்பியல் ஆசிரியராக இருந்தபோதும் சரி, தமிழ் ஆர்வம் நீங்கள் இருந்தபோதும் சரி, எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
அதாவது என்னுடைய துணைவியார் ஒரு சிறந்த குடும்ப தலைவி. பிள்ளைகளை எல்லாம் பெற்று வளர்த்து அவர்களுக்கு வேண்டுகிற எல்லாவற்றையும் பொறுமையாக செய்து அப்படி பார்க்கிறவர்கள். பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்வதிலும் எனக்கு தேவையான பணிவிடைகள் செய்வதிலும் அதிக அக்கறை உடையவர். நான் எங்கேயாவது போய் பேசுகிறேன், மற்றவர்கள் பாராட்டுகிறார்கள் என்றால் மகிழ்வார். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. அவங்க படித்தது ஆறாம் வகுப்பு வரைக்கும் தான். அதனால அதில் ஒன்றும் தலையிட மாட்டார்கள். ஆனால் என்னுடைய நூல்கள் எல்லாம் விற்பனை ஆவதற்கு கடை கடையாக சென்று அதை கடைகளுக்கு விநியோகித்து திரும்ப பணம் வசூலிக்கிற வேலையெல்லாம் அவர்கள் செய்தார்கள். அதுக்கப்புறம் என்ன காரணத்தினாலோ இதை இந்த தலையங்கத்தை பூரா அவர்கள் சேர்த்து வைத்திருந்தார்கள். வெளியிட வேண்டும் என்கிற அவர்களுடைய உல்லாசம் எனக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதனால இந்த நூல் இப்போது அவர்களுக்கு காணிக்கையாக வெளிவந்திருக்கிறது. அவ்வளவுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு ஆண்டுகள்ல நகரத்தார் மலர் அப்படிங்கிற ஒரு சமூக மாத இதழ்ல அம்மான் பதில்கள் அப்படின்னு நீங்க வந்து ஒரு பதில்கள் எழுதினதை நான் கேள்விப்பட்டேன். அந்த பதில்களை வந்து நீங்க அம்மான் பதில்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா, இல்ல அதோடைய புத்தகத்துடைய ஆசிரியர் அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்களா? இது வந்து எந்த அளவுக்கு மக்களை அடைஞ்சது, அவங்க எப்படி வந்து உங்களுக்கு வந்து கேள்விகள் கேட்டாங்க? ஏதாவது சுவராசியமான கேள்வி பதில் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா அதையும் எங்க நேயர்களோட நீங்க பகிர்ந்துக்கலாம்.
என்னுடைய இந்த வயசுல அந்த சுவாரஸ்யமான கேள்வியெல்லாம் ஒன்றும் நினைவில் இல்லை. ஆனா அவருக்கு ஒரு சிக்கல் வந்தது. நகரத்தார் மலர் ஆசிரியருக்கு ஒரு சிக்கல் வந்தது. அவர் அவருக்கு டாக்டர் தமிழண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தை தொகுத்து கொடுப்பதற்கு மிக உதவியாக இருந்தார். ஆனால் அவர் தொகுத்து கொடுக்க முடியாதபடி அதை தடுக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அப்போது நான் என்னென்ன செய்வேன் என்று எங்க பங்காளி, அதனால அவர் நகரத்தார் மலர் இளங்கோவன் கோணாவட்டை சேர்ந்தவர், இலுப்பக்குடி கோயில் எங்க பங்காளி. அதனால சரி நான் நான் சொன்னேன், பரவாயில்ல, நான் என் பேர் போடாம உங்களுக்கு நான் உதவி செய்யறேன்னு சொல்லி என் பேரே போடாமல் ஏறத்தாழ பத்து ஆண்டுகளாக அந்த புத்தகத்துல சங்கத்து செய்திகள், மனம் விட்டு பேசுவோம், கேள்வி பதில், இப்படியெல்லாம் பகுதிகளை நான் உண்டாக்குனேன். நான் தான் உண்டாக்குனேன். அதுக்கப்புறம் இந்த அம்மான் பதில்கள் அப்படின்னு அதுக்கு பேர் ஏன் கொடுத்தேன்னா, செட்டியை விட்டு வழக்காக இருக்கட்டுமே, நகரத்தார் வழக்காக இருக்கட்டுமே என்று அம்மான் பதில்கள்னு தலைப்பு கொடுத்து ரொம்ப நாள் அதுக்கு பதில் எழுதி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து தொடர்ந்தது சிவபுரி சிங்காரம் பின்னால தொடர்ந்தார். ஆனா நான் இந்த நகரத்தார் கலைக்களஞ்சியத்தில எல்லாம் என் பேரை விட்டுட்டு சிவபுரி சிங்காரம் தான் அதை எழுதினார் என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் நடக்கிறது தான் சரிதான். ஆனால் நான் தான் அம்மான் பதில்கள் என்கிற பெயரை கொடுத்தேன் அதற்கு.
வந்து இந்த சைவம் தமிழ் இதெல்லாம் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கீங்க. இங்கே தேவகோட்டையில் நடக்கக்கூடிய ஆனாருணாலயனா வீட்டில் வந்து நீங்கள் ராமாயணம் முத முதல்ல சொல்லியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் வந்து யூடியூப்லேயும் ராமாயணமும் சொல்லியிருக்கீங்க. திருவாசகத்தில் திருச்சதகம் அப்படிங்கிறதுக்கு உள்ள நூறு பாட்டுக்கு விளக்கம் சொல்லியிருக்கீங்க, நிறைய கதைகள் சொல்லியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய அந்த யூடியூப் சேனல் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சைவமும் தமிழும்னு ஒரு பேர் வச்சு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். முதல்ல ஆசைப்பட்டது ராமாயணத்தை முழுக்க சொல்லிடணும். அதாவது செய்யுளோட செய்யுளோட எல்லாம் யாரும் சொல்றது இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வரலாற்று பதிவு மாதிரி இருக்கு. யாராவது இப்போ என்னுடைய அந்த யூடியூப் போட்டு பார்த்தாங்கன்னா ராமன் பிறந்ததுலேருந்து கடைசி பட்டாபிஷேகம் வரைக்கும் கம்பராமாயணத்தில் உள்ள சுருக்கமான ஆனால் தெளிவான ஒரு கட்டுரையை அங்கே பார்க்கலாம். என்ன எனக்கு வந்து நான் மேடையில் அதிகம் பேசாததுனால கொஞ்சம் குறிப்புகளோட நான் அந்த பதிவை பண்ணிட்டேன். இல்லைன்னா அது ரொம்ப மக்களை சென்றடைஞ்சிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கலோக்கியலா பேசினா தானே எடுக்குது. நான் அப்படியே பேசலை, இலக்கிய நடையில அதை பேசியிருக்கேன். யாராவது ஆராய்ச்சிக்கு தேவைப்பட்டால் அந்த கம்பராமாயண சொற்பொழிவுகளை கேட்கலாம். அந்த அளவுக்கு அது அழகாக அமைந்தது. அதுக்கப்புறம் இங்கே நான் ஞானதான சபை என்று தேவகோட்டையிலே ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் நீங்கள் ஏதாவது திருவாசகத்திலே பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதை வந்து வாரா வாரம் ஒரே ஒரு திருச்சதக பாடலுக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டு வந்தேன். அதைத்தான் மறுபடி இந்த யூடியூப் சேனலில் நூறு பாடல்களுக்கும் நூறு காட்சிகளாக நான் பதிவு செய்தேன். இப்போது அந்த விளக்கமானது ஒரு விளக்க உரையாக நூல் வடிவம் பெறுகிறது. உமா பதிப்பகத்தார் அதை வாங்கி எல்லாம் ஏற்பாடு செய்து விட்டார்கள். எப்போது நூல் வெளிவரும் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அது நூல் வடிவம் பெறுகிறது. அதே திருச்சதகத்தை கனடாவில் வாழுகிற தமிழ் மக்கள் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டதற்காக இருபது வாரங்களில் அவர்களுக்கு அந்த விளக்கத்தை நான் சொன்னேன். இதை அவர்கள் மிக மகிழ்ச்சியாக அந்த ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டார்கள். இதுதான் அந்த திருவாச அந்த பதிவு வந்ததற்கான காரணம்.
திருவாசகத்தை கனடா நாட்டில் இருக்கவங்களுக்கு சொன்னேன் நீங்கள், அது எப்படி ஆன்லைன் மூலமாக நீங்கள் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தீங்களா?
சரி, கூகுள் மீட்டுங்கிறது இருக்குல்ல, அந்த கூகுள் மீட் அவங்க உண்டாக்கிக்கிட்டாங்க.
ம்.
அதுல நான் ஜாயின் பண்ணி அவங்க என்ன நேரம் சொல்லுகிறார்களோ அந்த நேரத்தில் இந்த திருவாசக விளக்கத்தை நான் சொல்லிக் கொண்டு வந்தேன். ஏறத்தாழ அந்த நூறு பாடல்களும் முடிந்து விட்டன.
உங்களுடைய இந்த வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன, நான் பிறந்தது எனக்கு வசதி இல்லாத வீட்டில் பிறந்துட்டேன், அது ஒன்று. ஆனால் எனக்கு நல்ல பெற்றோர்கள் வைத்தார்கள். எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னை படிக்க வைக்க வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டினார்கள். அதனால ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேலை பார்ப்பது, படிப்பது, வேலை பார்ப்பது, படிப்பது என்று என்னுடைய வாழ்க்கை தொடர்ந்தது. ஆனால் நான் விரிவுரையாளரான பிறகு அந்த வாழ்க்கை மிக நன்றாக அமைந்தது. அதாவது சரஸ்வதி நாராயணன் கல்லூரி மதுரை, அதில் நான் சேர்ந்த பிறகு துறைத் தலைவராக சேர்ந்தேன். கடைசி வரை துறைத் தலைவராகவே இருந்து கல்லூரி முதல்வராகி ஓய்வு பெற்றேன். அங்கே நான் போன பிறகுதான் பிஎஸ்சியை தொடங்கினோம், எம்எஸ்சி தொடங்கினோம். ஆனால் வெளியில இருந்து எந்த பேராசிரியரையும் நியமிக்கக்கூடிய சூழ்நிலையே ஏற்படவில்லை. அதனால் தொடர்ந்து துறைத் தலைவராக இருந்து துணை முதல்வராகி முதல்வராகி நான் ஓய்வு பெற்றேன். அது என்னுடைய நான் எடுக்கிற வகுப்புகள் மிக நன்றாக இருக்கின்றன என்று என்னுடைய மாணவர்கள் மனதார பாராட்டுவார்கள். இன்றைக்கும் வெளிநாடுகள் வாழுகிற பல மாணவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு அந்த பழையதெல்லாம் மறக்க முடியவில்லை என்று சொல்வதையெல்லாம் கேட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி. அதன் பிறகு எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்ததனாலும் நகரத்தார் குலத்தில் நான் பிறந்து விட்டபடியால் கல்யாணம் என்பது மிகப்பெரிய செலவை செய்யக்கூடிய ஒரு அமை ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதாலும் எப்படி பணம் ஈட்டுவது என்று தெரியாமல் தவித்தேன். செய்த தொழில்களில் நஷ்டப்பட்டேன். ஆனால் கடவுள் கிருபையால் நான் இந்த டியூஷன் பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்கின பிறகு வீட்டில் பிளஸ் டூ மாணவர்கள் மாணவியர் நிறைய பேர் என்னை தேடி வர ஆரம்பித்தார்கள். ஏராளமான குழந்தைகள், ஒரு வருஷத்துக்கு நூற்றம்பது பேர் என்னிடத்தில் வந்து படிப்பார்கள். அதில் நூறு பேர் பெண்கள். இந்த பெண்களை மிக கவனமாக கையாள வேண்டும் என்கிற கருத்தோடு நான் வகுப்படுத்ததால் எனக்கு பெயரும் புகழும் அதிகமாயிற்று. என்னிடத்தில் படித்த பல பிள்ளைகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று மருத்துவர்களாக பொறியாளர்களாக வந்தார்கள். ஐநூறு பேருக்கு மேல் இப்போது மருத்துவர்களாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி அது ஒரு பதினெட்டு ஆண்டுகள் இந்த பிளஸ் டூ மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது என்பது எனக்கு மகிழ்ச்சியானதாகவும் வருவாய் தருவதாகவும் அமைந்த ஒரு நல்ல இரண்டாவது பகுதி வாழ்க்கை. அதன் பிறகு சிறிது நோய்வாய்ப்பட்ட போது நான் தேவகோட்டைக்கு வந்தேன். தேவகோட்டைக்கு வந்தபோது, ஐயா நீங்கள் கல்லூரியில் வேலை பார்த்திருக்கிறீர்கள், நீங்கள் இயற்பியல் துறை என்றாலும் ஏதாவது தமிழில் சொல்லக்கூடாதா என்று ஒரு பேராசிரியர் எஸ் வி சுப்பையா என்பவர் இங்கே உள்ள பேராசிரியர் கேட்டார். சரி என்று அவர் விருப்பப்படி ராமாயணத்தை சொல்ல தொடங்கினேன். அது மக்கள் விரும்பி கேட்டார்கள். கம்பராமாயணம் முழுவதும் சொன்னேன். அதன் பிறகு மகாபாரதத்தை எடுத்து அதை சொன்னேன்.
அதன் பிறகு ஸ்ரீமத் பாகவதம் சொன்னேன். இதெல்லாம் நான் படித்து படித்து சொன்னாலும் நான் சொல்லுகிற அந்த பாங்கை வைத்து அவர்கள் மிக மகிழ்ச்சியாக கேட்டார்கள். பிறகு இங்கே குருபூஜை மடம் என்று ஒன்று இருக்கிறது. நால்வருக்கு குருபூஜை செய்கிற ஒரு குருபூஜை மடம். அதன் பொறுப்பாளராக இருந்த திரு நாராயணன் செட்டியார், நீங்கள் இந்த பெரிய புராணத்தை ஏன் சொல்லக்கூடாது என்று கேட்டார்கள். அதனால பெரிய புரா புராணத்திலே முக்கியமான அடியார்களுடைய வரலாற்றை எல்லாம் படித்து அங்கு வந்த ஒரு இருபத்தைந்து பேர் வார வாரம் வருகிறவர்களுக்கு நான் சொன்னேன். அதனால பெரிய புராணத்திலும் எனக்கு ஒரு பரிச்சயம் ஏற்படுவதற்கு அவர்கள் துணையாக இருந்தார்கள். இப்படி இங்க தேவகோட்டைக்கு வந்த பிறகு ஞானதான சபை என்று ஒரு சபை இருந்தது. அதில் தொடர்பு ஏற்பட்டது. அது பொற்களி கவிஞர் அருசோ அவர்கள் நால்வர் கோவில் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அங்கே நடக்கிற குரு பூஜையில எல்லாம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள்.
இந்த சேனலுக்காக நீங்க இந்த சிறப்பு பேட்டியை எனக்கு வழங்கியமைக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.